Kumbakonam Thiruvidaimarudur main ரோட்டில் மிக அருகில் உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது நம்ம மகாலிங்க சுவாமி திருக்கோயில் பக்கத்தில் உள்ள நகரில் தாங்க இருக்குது. டிடிசிபி உள்ள அப்ரூவ்டான மனை தாங்க இது. பக்கத்துலலாம் வீடெல்லாம் இருக்குங்க. இந்த ஏரியாவுக்கும் பக்கத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு திருவிடைமருதூர் பஸ் ஸ்டாப்பு எல்லாமே இருக்குங்க. வடக்கு பக்கம் பார்த்த மனை தாங்க இது. அகலம் வந்து இருபத்தி ஏழு, நீளம் வந்து ஐம்பதுங்க. மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடிங்க. ஒரு சதுரடி விலையும் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. விலையும் குறைச்சி பேசிக்கலாங்க. இது நம்ம வடக்கு பார்த்த மனை. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. இப்போ தாங்க உங்கள் ஃபோனில் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வீடியோஸ் வந்து சேருங்க. இது நம்ம கார்னர் பிளாட்டுக்கும் பக்கத்து பிளாட்டுங்க. அருமையான மனை தாங்க இது. ரோடு பேஸ் எல்லாமே தாராளமாக இருக்குங்க. ஒரு தார் சாலை மிக்க அகலமான உள்ள ரோடு தாங்க இது. நம்ம கும்பகோணம் திருவிடைமருதூர் மெயின் ரோட்லேயே இருக்குங்க இது. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுபோல் உங்களோட இடமும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நன்றி.